முதல்ல பேசுறது எப்படி கஷ்டமோ அதே போல கடைசியா பேசுறதும் ஒரு கஷ்டம். ரெண்டு கஷ்டமும் வேற வேற டைப்பு. நாவலுக்குள்ள இருந்து நிறைய பேசிட்டாங்க எல்லாரும். மணிமாறன் அது டீட்டெயிலா பேசிட்டாரு. என்ன பேசுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாரு. இந்த நர்சிம் வந்து அவருடைய ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியீட்டு விழாவாக என்னை கூப்பிட்டாரு. இப்ப நான் வந்து யாரு கூப்பிட்டாலும் அன்னைக்கு பேசி தேதி அன்னைக்கு ஃப்ரீயா இருந்தா போயிடுவேன். ஆனா அந்த புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு வர முடியாது. இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி என்ன எழுதிருக்கீங்க அதெல்லாம் கொடுங்கன்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஏன்னா ஒரு ரைட்டரை பத்தி சொல்லும்போது முழுசா படிச்சுட்டு பேசினா தான் நமக்கு அவரை பத்தியான ஒரு கணிப்புக்கு நம்ம வர முடியும். அந்த ஒரு புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு பேச முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா சிறுகதை தொகுப்புகளையும் வாங்கி வாசிச்சுட்டு வந்து தான் அன்னைக்கு இதே இடத்துல தான் நான் பேசினேன். இந்த நாவல் இதுக்கு முன்னாடி நாவல் எழுதியிருக்காரு அவர். ஹைதராபாத் வாழ்க்கையெல்லாம் வச்சு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இந்த நாவல் வந்து ஒரு மறைந்து போன நதி என்னுடைய தலைப்பு. சிலப்பதிகாரத்தில் வருகின்ற அந்த பாடல் எல்லாம் அது இருக்கு. அது நீங்க கரெக்டா பிடிச்சாரு அவர் இந்திரன் வந்து சிலப்பதிகாரத்தை ஞாபகம் கொடுத்ததுன்னு சொல்லி. அந்த பஃறுளி ஆறு வந்து பரளி ஆறுன்னு இப்ப சொல்றாங்க. அது கன்னியாகுமரியில இருக்கு. அங்கதான் போறா கோமதி. அப்படி வந்து இந்த நாவல் வந்து சிலப்பதிகாரத்துக்குள்ளேயும் பரளி ஆற்றுக்குள்ளேயும் அது பயணப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நான் இதுல என்ன பாக்குறேன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அது தனி மனித வரலாறு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு, அது குடும்ப வரலாறு. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு தேசத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த வரலாறுகள்லாம் பேரலா போற மாதிரி இருக்கும். சில சந்தர்ப்பங்கள்ல இந்த நதிகள் வந்து ஊட இருக்கும், ஒன்னை ஒண்ணு ஊட இருக்கும். குடும்ப வரலாற்றுக்குள்ள தேச வரலாறு வந்து ஊடறுத்து பாயும். அது சந்திக்கிற இடத்துல நேரத்துல வந்து அங்க பெரிய ஒரு அதிர்வுகள் உண்டாகும். அதை கப்புன்னு பிடிச்சி கொடுக்குறவங்க தான் ரைட்டர். இந்த நாவல் வந்து அப்படிப்பட்ட ஒரு நாவல். ஒரு குடும்ப வரலாற்றுக்குள்ள ஒரு தேசத்தின் வரலாறு, ஒரு சமூகத்தின் வரலாறு வந்து கிராஸ் ஆகுது. லீலாவதியினுடைய மர்டர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் ஒரு ஈவெண்ட். அது வந்து இப்ப பல பேர் மறந்துருக்கலாம். ஆனா அந்த வட்டாரத்துல அவனியாபுரம், வில்லாபுரம் அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களுடைய ஒட்டுமொத்த சமூக உளவியலுக்குள்ள அது இருந்துகிட்டே இருக்கு. அதான் இந்த நாவலினுடைய மிக மையமான புள்ளியா இருக்கு. இந்த பஃறுளிங்கிற ஆறு வந்து லீலாவதியோட ரத்த ஆறு. ஏன்னா லீலாவதி கூட எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்துருக்கோம். அறிவொளி இயக்கத்துல அவங்களும் ஒரு தொண்டரா இருந்தவங்க, எங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணவங்க. அவங்க வந்து தண்ணீருக்காக மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து தண்ணீரை வந்து குடத்துக்கு 2 ரூபா நிற்கிறான் கான்ட்ராக்டுக்காரன். அதை முறியடிச்சு மாநகராட்சி மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கணும்னு உருவாக்கணும் அவங்க போராடி. அதனால அவங்க வந்து மர்டர் பண்றாங்க. தண்ணீருக்காக கொலை செய்யப்பட்ட ஒரு மனுஷி. இந்த பஃறுளி ஆறுங்கிறது அவளுடைய ரத்த ஆறு தான். லீலாவதியோட ரத்த ஆறு தான் அவர் பஃறுளின்னு சொல்றாரு அவரு. இப்படி நிறைய இன்டர் கரண்ட் இருக்கு. அதாவது சமூக வரலாற்றும் இந்த கோமதியினுடைய குடும்ப வரலாறும் சந்திக்குது. அப்புறம் மதுரையினுடைய மாபெரும் கொண்டாட்டமா இருக்கக்கூடிய சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழா காட்சியெல்லாம் ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காரு. ஏற்கனவே அவருடைய சிறுகதை ஒன்றுல மதுரை கதைகள் தொகுப்புல அந்த சித்திரை திருவிழா அன்னைக்கு முதல் நாள் நைட்டு வந்து அந்த ஊர் மதுரை எப்படி இருக்கும்னு அதுக்கு மட்டுமே ஒரு கதை எழுதிருக்காரு. அதுல வேற எதுவுமே இல்லை. இந்த ராத்திரியில சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலம் வரைக்கும் அந்த டவுன் ஹால் ரோட்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த அந்த ஏரியா எப்படி இருக்குங்கிறது தான் அந்த கதை. இப்படி வந்து ஒரு ஜாகிரபியா ஒரு கதையா எழுதுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஜாகிரபிக்குள்ள நடக்கக்கூடிய உணர்வுகளை வந்து அவர் எழுதியிருக்காரு. அதெல்லாம் இந்த கதைக்குள்ள வந்து அங்கங்க வந்து நிக்குது. எல்லாரும் சொன்னது போல நாவலுடைய மையமான இடம் வந்து லீலாவதி கொலை செய்யப்பட்ட இடத்துல நின்று அந்த ஆண் வந்து மனம் திருந்துறான். மிகச் சரியாக தன்னுடைய மனைவியை புரிந்து கொள்கிறான். அந்த இடத்துல அது நின்று வந்து அது வழிகாட்டுது. அதான கம்யூனிஸ்டருடைய வேலை என்ன? தன்னை இழந்து தன் ரத்தத்தை சிந்தி இந்த சமூகத்துக்கு வழிகாட்டுவதுதான் கம்யூனிஸ்டருடைய அது. அதை கரெக்டா பாசிட்டிவா எழுதிருக்காரு. அந்த முன்னுரை எழுதியிருக்கிறது போல கம்யூனிஸ்டுகளை பத்தி நெகட்டிவா நிறைய பேர் எழுதியிருக்காங்க, இன்னும் எழுதிட்டே இருக்காங்க. அந்த காலத்துல 40கள்ல ராசூர் நல்லபெருமாள் எழுதினாரு, போராட்டங்கள் ஒரு நாவல் எழுதினாரு. அதுல வர்ற கம்யூனிஸ்டுகள் பூராமே யாரை கொலை செய்யலாம்னு பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. மாவட்ட கமிட்டியில கூடிய மாவட்டத்துல யாரை கொலை செய்யலாம்னு பேசுவாங்க. மாநில கமிட்டியில எல்லாம் உட்காந்து மாநில அளவுல யாரை கொலை செய்யலாம்னு பேசுவாங்க. இதுதான் அந்த நாவல் முழுக்கவே இருக்கும். அப்படி ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அப்புறம் பின்தொடர் நிழல்கள் குரல் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெயமோகன் வந்து கம்யூனிஸ்டுகளை பத்தி அது தெரியல, அவருக்கு என்ன புரிஞ்சதோ அதை வச்சு இதை எழுதுறாரு. ஆனா வந்து இது வந்து ரத்தமும் சதையுமாக நேரில் பார்த்ததுனால அந்த உண்மையை அவர் எழுதுறாரு. அப்ப நாங்க வந்து போராட்டாம யாரை போராட்ட முடியும்? ஸோ அது மட்டும் காரணம் இல்லை. இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி. இதுல வந்து இது வந்து ஒரு அரசியல் நாவல்லாம் கிடையாது, ஒரு லவ் ஸ்டோரி. அந்த லவ் வந்து எங்க நடக்குதுன்னா, இந்த இப்படியான ஒரு சமூக அரசியல் படுகொலை நடக்கக்கூடிய ஒரு களத்துக்குள்ள இருக்குது. இதுல ஆணாதிக்கம், ஒரு ஆணாதிக்க சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தான் விரும்பும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல, முடியாதுங்கிறது இல்லையா? இல்லை, பெண்கள் வாழ முடியாத ஒரு நாடு தானே இந்தியா. இந்த உலகத்திலேயே வந்து சர்வே அதான். இது வந்து இது சும்மா ஒரு கற்பனை இல்லை. ஐநா சபை யுனெஸ்கோவுடைய உலகம் முழுக்க எடுத்த சர்வே என்ன சொல்லுது? பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளின் பட்டியலில், ஆமா, ரேப் கண்ட்ரி மட்டும் இல்ல, பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடுகளின் பட்டியல நம்பர் 1ல இருக்கு இந்தியா. அது வெறும் பாலியல் வன்முறை மட்டும் கிடையாது, அது ஒரு மனுஷியாக வாழ்வதற்கான அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பெண்களை வச்சு வாழ தெரியாத ஆண்கள் நாடுன்னு அர்த்தம். அந்த ஆண்கள்ல ஒருத்தன் தான் இவன். அதாவது ஒரு கல்யாணம் ஆன புதுசுல வந்து மற்ற இதுல எல்லா காலங்களிலும் இருக்கக்கூடியதுதான் பொசசிவ்னஸ்ங்கிறது. கல்யாணம் ஆன புதுசுல வந்து ரொம்ப பொசசிவ்னஸ் வந்து உச்சத்துல இருப்பாங்க அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே. ஸோ அந்த பீரியட்ல நடக்கக்கூடிய ஒரு நாவலா இது இருக்கு. அதனால ஓவர் பொசசிவ்னஸ் எல்லாம் இருக்கும்போது இவனுக்கு பிடிக்காத ஒருத்தன் மேல இவளுக்கு வந்து ஒரு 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 ஈர்ப்பு வருது. ஈர்ப்புன்னா உடனே அது பாலியல் சார்ந்து ஈர்ப்பா இருக்குன்னு அவசியம் இல்லை. பாலியலுக்கு அப்பாற்பட்ட ஈர்ப்புகள் இருக்கு இந்த உலகத்துல அப்படிங்கிறத நம்ம சமூகம் வந்து ஒத்துக்க ஆரம்பிக்கல. அதை அவர் கரெக்டா அதை முன் வச்சிருக்காரு. அந்த ஆசிரியர், எந்த ஆசிரியர் தன்னுடைய கணவனுக்கு எதிரானவர் என்று கணவன் சொல்லிட்டே இருக்கானோ அந்த அவர் மீது அவருடைய இருக்கிற பாசிட்டிவான அவருடைய மூமெண்ட்ஸ் எல்லாம் இவளுக்கு பிடிக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு இடம். அது வந்து இதை சொல்றதுங்கிறது தான் அவர் சொன்ன கத்தி மேல நடக்கிற ஒரு விஷயம். அது வந்து அதை வந்து ரொம்ப நுட்பமாக அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப ஆண் பெண் உறவு அப்படிங்கிறதுல வெவ்வேறு ஷேட்ஸ் இருக்கு. நம்மகிட்ட வந்து ஒண்ணுமே இல்லை. நம்மகிட்ட வந்து ஒண்ணு தங்கச்சியா இருக்கணும் அல்லது மனைவியா இருக்கணும். ஏதாவது ஒரு உறவு பேரை சொல்லிடணும். இதான் நான் அறிவொளி இயக்க காலத்துல நிறைய பெண்களோட வேலை செஞ்சோம். எப்ப ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க முடியும்னு அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மனுஷனா ஒரு மனுஷியா எப்ப சரியா புரிஞ்சுக்க முடியும் என்றால் அவர்களோடு சேர்ந்து தொடர்ந்து வேலை செஞ்சு பார்க்கணும், இணைந்து வேலை செய்யணும், இணைந்து உழைச்சி ஏதாவது ஒன்றுக்காக சேர்ந்து உழைக்கணும். சேர்ந்து உழைக்கும் போது அந்த பயணத்துல தான் நம்ம சரியா புரிஞ்சுக்க முடியும் ஒருத்தர் ஒருத்தர். நாங்க அந்த அறிவொளி காலத்துல திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக கிராம கிராமமா போய் சைக்கிள்ல பைக்கில் எல்லாத்தையும் போவோம். சிலேட்டு புஸ்தகங்களை தூக்கிட்டு போய் மக்கள் மத்தியில அறிவொளி வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு கூடவே வருவா. எங்க ஒரு சித்ரான ஒரு பொண்ணு வந்து இருந்தா. அவதான் எனக்கு என்னைய திருத்தினவ அவ தான். அவ ரொம்ப வயசுல இன்னும் ரொம்ப சின்ன பொண்ணு. அவ வந்து நான் மகளே அப்படிங்கிற டோன்ல பேச ஆரம்பிச்சோன்னா அவ என்னை ஒரு நாள் முதுகுல சடார்னு அடிச்சா. என்னன்னு உடனே மகளேன்னு சொல்லிடணுமா, சித்ரான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடிட்டேன். நான் வந்து எதா இருந்தாலும் உடனே ஒரு உறவை சொல்லி தான் ஒரு சேஃப்டி பொசிஷனுக்குள்ள போய்க்கிறோம். நம்ம சடக்கு சடக்குன்னு ஒரு மகளேன்னு ஒரு போர்வையை போத்திக்கிறது, தங்கச்சின்னு ஒரு போர்வையை போத்திக்கிறோம். எதுக்கு நீங்க தமிழ் சொல்ல சித்ரா இது அப்படியே இருக்க வேண்டியதானே, இதுல எதுக்கு சடா சடன்னு போர்வைகளை போட்டு போடுறீங்கன்னு சொன்னாங்க. வந்து ரொம்ப சின்ன பிள்ளை தான், என்னை விட 25 வயசுக்கு இளைய பொண்ணு என்னைய வந்து கரெக்ட் பண்ணான். எப்பயுமே ஆண்கள் அப்படிதான், எதையும் டக்குன்னு புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, ரொம்ப லேட் ஆகும். ஆனா நம்ம தான் ரொம்ப அறிவாளி நினைச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் பெரிய ஆண்களுடைய பெரிய உளவியல் சிக்கல். இதுதான் இவன்ட்ட அந்த பிரச்சனை இருக்கு. அந்த மாயக்கண்ணன் இருக்கிற MK சார்ட்ட அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா அவளை புரிஞ்சுக்க முடியல. கடைசியில வந்து அவன் புரிஞ்சுக்கிறான். ஆனா அது தொடர்ந்து அதுக்கப்புறம் வாழ்க்கை இதாயிருது, ஆக்சிடென்ட் ஆயிருது. ஏன் ஏன் ஆக்சிடென்ட்டை வச்சு கொலை பண்ணிடுறேன்னு கேட்கலாம்.
உனக்கு அதான்டா தீர்ப்பு, நீ எல்லாம் பொண்ணை வச்சு வாழ தகுதி இல்லாதவன், உனக்கு அந்த கிடையாது, கோமதி கிடையாது, போடான்ட்டு அவரு தீர்ப்பளித்தார். மாயக்கண்ணனுடைய விதியை தீர்மானிக்கிறவர் யாரு? நர்சிம் தானே. இது வந்து தன்னுடைய சொந்த வர்க்கம் இருக்கு இல்லையா, ஆண் வர்க்கத்தின் மீதான ஒரு தீர்ப்பு தான் அவர் எழுதியிருக்காரு இந்த நாவல்ல. ரொம்ப சரி. அதே போல இந்த நட்பு, ரெண்டு பேருக்கு நட்பை பத்தி இதுல வந்து ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காரு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த நட்புலாம் பெரிய பெரிய சிக்கலுக்குள்ளாது. எனக்கு அதை படிக்கும்போது சமயவேலுடைய ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. சமயவேலு தமிழினுடைய மிக முக்கியமான கவிஞன். அந்த கவிதை எனக்கு அப்படியே எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு எதையுமே அப்படியே சொல்ல தெரியாது. அந்த விஷயத்தை உள்வாங்கிறோம், அதை சொல்லுவேன், அவ்வளவுதான். அந்த கவிதை என்ன சொல்லுவோம்னா, நண்பர்கள்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கும்போது ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ரூம் வந்து 10க்கு 10 ரூம் தான். இந்த 10க்கு 10 ரூம்ல 3 பேர் வாடகைக்கு இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் வந்துருவாங்க, 9 பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. மேன்ஷன் அது அது சிட்டியில, அதான் அதாவது சிட்டியில தான் மேன்ஷன் என்ன இருக்கும். கோயில்பட்டி மாதிரி ஊர்ல எல்லாம் அது வந்து ரூம் தான், அது ரூம் தான், வாடகை எடுத்து ரூம்ல இருப்பாங்க. 3 பேர் இருக்கிற ரூம்ல 6 பேர் வந்துருவாங்க, 9 பேர் பேசிட்டு இருப்பாங்க. ராத்திரியில 2 பேர் ரயில் விட்டு இறங்கி வருவாங்க, 11 பேர் வருவாங்க. அந்த ரூம் விரிஞ்சு இடம் கொடுக்கும். அது பேச்சுலர் ரூம் பார்த்தீங்களா, இருக்கு இடம் கிடக்கும். இந்த பையங்களே கல்யாணம் ஆயிடுவாங்க. இந்த பையங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன பிறகு பெரிய வீட்டுல குடியிருப்பாங்க, ஒத்தாள் உள்ள போக முடியாது. ஏன்னா பொண்டாட்டி வந்துட்டால, அப்ப நீ என்ன ஃப்ரெண்டு எவனா இருந்தா என்ன, அப்படி அகண்டு கொடுத்த அறைகள்ல இருந்து எல்லாரும் பெரிய பெரிய வீடுகளுக்கு போய் யாரும் நுழைய முடியாத குகைகளுக்குள்ள போய் அடைச்சு மாட்டிக்கிட்டாங்கன்னு அந்த ஒரு கவிதை வரும். அது மாதிரிதான் தேவராஜனா இருந்தாலும் வெளியே போன்றுவாங்க. கோமதி சொல்ல, நீங்க முதல்ல வெளியே போங்க சாமி, கூப்பிடுவா, வெளியே போன்னு சொல்லுவான். இவன் வந்து அவளை வெளியே போச்சு நீ ஏறுறீங்க கேட்பான். இதெல்லாம் இந்த குடும்பங்கிற பெரிய சிக்கல். இது குடும்பங்கள் ரொம்ப நல்லதுன்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். குடும்பங்கள் வந்து ரொம்ப சிக்கலான இடங்கள். அது பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து சமாதி தான் அது. குடும்பம் வந்து அது அது என்ன குடும்பங்கிறது வந்து ஒரு ஆண்களுக்கான ஒரு சர்வீஸ் செக்டார் மாதிரி இருக்குது. அது பட்டி டிங்கிரிகள்லாம் அடிச்சு வாட்டர் வாஷ் பண்ணி காரை இது பண்ற சர்வீஸ் சென்டர் இருக்குல்ல, அது மாதிரி தான் வீடுகள் குடும்பங்கள் என்பது. பாரதி சொன்ன பாருங்க, இதம் தரு மனை நீங்கி இடர்முகு சிறைப்பட்டால்னு சொல்லும்போது வீட்டை பத்தி என்ன சொல்றான், இதம் தரும் மனைன்னு சொல்றான். வீட்டை ஜெயில் வந்து இதம் தராத ஒரு இடம், அதுக்கு ஆப்போசிட் வந்து வீடு, இதம் தரும் மனைன்னு சொல்றான். அது அப்படியே நம்ம பாஸ் பண்ணி போக முடியல. இதம் தரும் மனைங்கிறது சரிதான் சார். யாருக்கு யாருக்கு இதம் தரும் மனை, அந்த இதம் யார் தருகிறார்கள், இந்த கொஸ்டின் இருக்குல்ல. அது எப்போதுமே வந்து ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதம் தரக்கூடிய இடமாக அந்த மனை இருக்கிறது. இதம் தரக்கூடிய கட்டாய கடமையில பெண்கள் இருக்கிறார்கள்.
இதெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இந்த கோமதியோட அம்மா சொல்றா பாருங்க, அந்த நிமிஷத்துல உனக்கு வாய்ப்பு கிடைக்குதா, சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட கிடைக்குதா, சாப்பிட்டுரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், எல்லாரும் சாப்பிட்டு கடைசியா சாப்பிட்டு நிற்காத, கடைசியில் ஒண்ணும் இல்லாம போயிடும் உனக்கு. எங்கேயாவது போகணும்னு தோணுது, போக வாய்ப்பு இருக்கா, போயிரு. அவ வெளியே போக முடியல அவ அம்மா வந்து. ஆனா அவ அந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து 4 வார்த்தை பேசுறான். அது இந்த நாவலுடைய மிக முக்கியமான வசனங்களா இருக்குது. இப்படி ஒரு 4 பாயிண்ட் இந்த நாவல்ல வந்து நிக்குது பாருங்க. அந்த இடத்துல நின்று அவன் எடுக்கிற முடிவு ரொம்ப கரண்டா வந்து ஒரு கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பிக்கிற வரைக்கும் நாவல் வருது. அவன் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வால் போஸ்டுக்கு மேல மக்கள் நீதி மய்ய போஸ்டை ஒட்டிடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போஸ்டர் ஒட்டிருக்காங்க, லீலாவதியோட நினைவு நாள் போஸ்டர், அதுக்கு மேல போய் மக்கள் நீதி மய்யம் இருக்கான் கமலஹாசன் போஸ்டர். அங்கதான் மதுரையில தான் அதையும் ஆரம்பிக்காங்க. கமலஹாசன் ஆரம்பிக்கும் அங்கதான், வர்றவங்க பூரா அங்கதான் ஆரம்பிக்கிறான். லீலாவதி மர்டர் நடக்குது. அப்ப வந்து கேட்கறாங்க, ஒருத்தர் கேட்கறான், கம்யூனிஸ்ட் தோழர் செல்வத்தை கேட்கறான், என்ன மேல விட்டுருக்காங்க, நீங்க அதை பத்தி கண்டுக்காம இருக்கீங்களா, நீங்களும் அப்படி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்கறான். அப்புறம் தான் அந்த போஸ்டை கிழிக்கிறான். அதுக்குள்ள இருந்து லீலாவதியோட போஸ்டர் வருது. இந்த மாதிரியான சிம்பாலிக்கான விஷயம் இதெல்லாம் குறியீடாக சொல்கிறார் அவர் வந்து. கம்யூனிஸ்டுகள் வந்து ஓவரா பேசுவாங்க அப்படின்னா இருக்கு. இதுல வந்து ஒரு லேசான ஒரு கிண்டல் இருக்கு. நாங்க எல்லாம் ரசிக்கிறவங்க தான். இந்த கம்யூனிஸ்டுகளை பத்தி கம்யூனிஸ்ட் அல்லாதவங்க எழுதுனதா தான் நிறைய பேர் நிறைய பரவி இருக்கு. ஏன்னா அமெரிக்காவில இருந்து ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட லிட்ரேச்சர் தான் ஆன்டி கம்யூனிஸ்ட் லிட்ரேச்சருங்கிறது. அமெரிக்காவில இருந்து தயாரிக்கப்பட்டது. அது அப்படியே உலகம் முழுக்க பரவிட்டே இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல வந்து காணாசுன்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. அவர் வந்து பட்டியல் போடுறதுல பெரிய மன்னர். அவர் வந்து மிகச்சிறந்த நாவல்கள் ஒரு 10 நாவல் பட்டியல் போடுவார். நல்ல வேளை அவர் இல்லை, உங்களையெல்லாம் சேர்ப்பாரு, கண்டிப்பா சேர்க்க மாட்டார் உங்களையெல்லாம். இந்த கிருஷ்ணன் நம்பியே அவர் பட்டியல போடாதவர். கிருஷ்ணன் நம்பி தமிழினுடைய மிக மகத்தான ஒரு எழுத்தாளர். அவர் போடுற பட்டியலில் கிருஷ்ணன் பேரை அவர் சேர்க்கல. ஒன்னு அவர் எழுதுற, அவர் சொல்றாரு, காணாசுவே சொல்றாரு, நான் கிருஷ்ணன் நம்பியோட கதைகளை எப்பவுமே பட்டியலில் சேர்க்கறது இல்லை, அதை பற்றி அவருக்கு ரொம்ப வருத்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அவர் நல்ல ரைட்டர் தான், ஆனா அவர் ஏன் சேர்க்கறது இல்லைன்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில மெம்பரா இருக்காரு, எழுதியிருக்காரு. நான் அதை பிடிச்சி டாக்குமெண்டோட எடுத்து என் புத்தகத்துல எழுதியிருக்கேன். நான் முற்போக்கு என்கிற இருட்டு அவருக்குள்ளே மறைந்து இருப்பதால் அவர் வந்து மேல வர முடியாம கிடக்கிறாரு. முற்போக்கு என்னும் இருட்டு கிருஷ்ணன் நம்பியினுடைய எழுத்துக்குள் இருப்பதால் அப்படின்னு அவர் எழுதுறாரு. அதனால அதிஷா போயிட்டாரு பாவம். இவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, நாங்க சொல்றது கேளுங்க. இந்த ஊர்ல உலகத்துல நாங்க சொல்றது கேட்க மாட்டேங்கிறான். நர்சிம் தான் அந்த நாவல்ல வந்து இவங்க சொல்றது கேளுங்கப்பான்னு எழுதுறாரு. ஏன்னா என்ன வேற எந்த கண்டாங்க கம்யூனிஸ்ட் அடி வாங்க உதவாங்குவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் அடி வாங்காத கட்சின்னு ஏதாவது இருக்கா?
காங்கிரஸ் கட்சிக்காரன் அடி வாங்கினாங்க, அண்ணா திமுக காரன் அடி வாங்கினாங்க, திமுக காரன் அடி வாங்கினாங்க, பிஜேபி காரன் அடி வாங்கிட்டு இருக்காங்க. எவன் வந்தாலும் அடிக்கிறான்னா அப்ப இவங்க கிட்ட ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதை சொல்லியிருக்காரு இந்த நாவல்ல. ரொம்ப மரியாதையாக, கௌரவமாக, அவர்களுக்கு உரிய மரியாதையோடு இந்த நாவல் வந்திருக்கிறது. அதோடு இந்த சமூக வரலாறும் இவருடைய குடும்ப வரலாறும் சந்திக்கின்ற இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீ அதெல்லாம் எதுக்கு எழுதுற? லவ்னா லவ்வை பத்தி எழுது, அதுல வந்து சமூகத்தை கொண்டு வந்து ஏன் கொண்டு வரேன்னு சொல்றதுதான் இந்த ஸ்கூல் ஆஃப் தாட். இந்த கானாசு ஸ்கூல் ஆஃப் தாட் வந்து சமூகத்தை பார்க்காத, இந்த பிரச்சனையை எழுதாத அப்படின்னு அவங்க எழுதுவாங்க. அது கரிச்சான் குஞ்சு வந்து இல்ல, அவருடைய சிறுகதைகள்ல வந்து அவர் ஆள் மாட்டுறாரு ஒரு இடத்துல. அவர் வந்து நல்ல சகுனம் தானான்னு ஒரு சிறுகதை இருக்கு, நீங்க இப்ப எடுத்து படிச்சு பாருங்க சார், ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு சிறுகதை அது. அவரு என்ன எழுதுறாருன்னா, பிராமணர்கள் வந்து பிராமணர்கிட்ட இருந்த அந்த அதிகாரத்தை திமுக காரன் பிடிக்கிட்டான். அதான் அந்த நான் கதையினுடைய உள்ளடக்கம். அந்த சாதிய ஆதிக்கம், அந்த முதன்மை இடங்கிறது இவன் பிடிக்கிட்டான். கம்யூனிஸ்ட்காரன் வந்து நில உடைமையாளராக இருந்ததை அவன் பிடிக்கிட்டாங்க. நாங்க என்ன ஆண்டான் அடிமை மாதிரியா நாங்க இருந்தோம், தாழ்த்தப்பட்ட மக்களே, நாமளே எங்க பிள்ளைகள் மாதிரி தான் நினைச்சோம். எங்களையெல்லாம் இப்படி நீங்க தாக்கி பேசுறது வந்து நல்ல சகனமா நாட்டுக்கு அப்படின்னு அந்த நாவல். அது நல்ல சகனம் தானே கதை எழுதியிருக்காரு. இப்படிதான் இருக்கு இந்த உலகத்துல, இப்படி எழுதிருக்காருங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். நரசிம்முடைய உலகம், படைப்பு உலகம் வந்து ரொம்ப ஜாலியானது. படிச்சா ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு ரொம்ப முக்கியமா பிடிச்ச விஷயம் வந்தாதான், நீங்க ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்கன்னா அது ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும்ல, படிக்கிறதுக்கு உங்களை இழுக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம். ஈர்ப்புங்கிறது முக்கியம். அந்த ஈர்ப்பு வந்து ஜனரஞ்சம்ங்கிற பேர்ல காலி பண்றாங்க.
சுவாரஸ்யமா இருக்கக்கூடாதுன்றாங்க.
சுவாரஸ்யம் இருக்கக்கூடாது.
சுவாரஸ்யம் வந்து இலக்கிய தகுதி இல்லை, அதுக்கு எதிரானது.
ஆமா, ஒரு நண்பர் இருக்காரு, அவர் வந்து ரொம்ப சீரியஸ் லிட்ரேச்சர் தான், அவ்வளவு சீரியஸ் எழுதக்கூடியவர். லண்டன்லாம் போயிட்டு வந்து இப்போ இங்க இருக்காரு. அவரோட அவர் கதை எழுந்தாரு, நான் அதை படித்தேன். ஏன் புரியுறா அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயோ அவருக்கு புரிஞ்சிருச்சா, ஐயோ அப்பா என்ன சரியில்லை, நம்ம பிரச்சனை, நமக்கு வந்து இது எழுத்து ஏதோ பிரச்சனை இருக்காப்பான்னு சொல்லி என் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்படி ஒரு உலகம் இருக்குங்க தமிழ்ல. வாசிச்சா புரியக்கூடியதாக, என்ன சொல்றோம் அப்படிங்கிறது வாசகர்களுக்கு புரிந்து விட வேண்டும் என்பது முக்கியம். எழுத்துல ரொம்ப 4 கேள்வி முக்கியமான கேள்வி நான் எப்பவுமே நினைப்பேன். எதை எழுதுகிறோம், எப்படி எழுதுகிறோம், யாருக்காக எழுதுகிறோம், யாராக இருந்து எழுதுகிறோம். இந்த 4 வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுல இருந்து அவர் 4 கேள்வியிலுமே தெளிவா இருக்காரு நரசிம் வந்து. இது வந்து சீரியஸா, மிடிலா, ஜனரஞ்சகமா, இந்த கேள்விக்குள்ளெல்லாம் நீங்க போக வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. அதானே எல்லாரும் அப்படிதான் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி எழுதுவாங்க, நம்மளும் அப்படி எழுதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஹிப்போக்ரட்ஸ் தான் எல்லாருமே வந்து. ஸோ சமூகத்தை பற்றி அக்கறையோடு சமூக எல்லாவற்றையுமே சமூகத்தில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது நர்சிம்கிட்ட. அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா எப்போதுமே வந்து எதையுமே வந்து அந்த எழுதப்பட்ட சொல்லப்படுகின்ற கண்டெக்ஸ்ட் என்ன, அந்த கண்டெக்ஸ்டுக்குள்ள வச்சு பார்க்கணும். சமூக நிகழ்வுகளுக்கு ஊடாக மனிதர்கள் எப்படி இயங்குகிறார்கள் அப்படிங்கிற சொல்றதுதான் இலக்கியத்துல முக்கியமான ஒரு பகுதின்னு நினைக்கிறேன். நான் மார்க்சிம் கார்கிலிருந்து ஆரம்பிச்சு அப்படிதான் அவங்க வந்து ஒரு ஒரு பாதையை உருவாக்கி இருக்காங்க. அது அந்த பாதையில வந்து சங்க ரீதியாக இல்லாட்டாலும் கூட நர்சிம் வந்து அதை அவருடைய எல்லா கதையிலுமே இதை நான் பார்க்குறேன். மொத்த மதுரை லைஃபுக்குள்ள இந்த கேரக்டர்ஸ் எப்படி இயங்குறாங்கிறது தான் அவர் சிறுகதையில அதான் பண்றாரு. நான் அவர் சிறுகதை தொடர்ந்து கற்குளம் வரைக்கும் நான் தொடர்ந்து வாசிச்சிருக்கேன். இப்போ இந்த நாவல் இது முதல் நாவலையும் படிச்சிருக்கேன், இதையும் படிச்சிருக்கேன். ஹைதராபாத்துக்கு பிழைக்க போற மதுரைக்காரன் தான் அந்த நாவலையும் வருவான். சூழலுக்குள்ள அந்த கதாபாத்திரம் எப்படி இயங்குது அப்படிங்கிறதான் இதுல முக்கியம். ஒவ்வொரு சூழலுக்குள்ளேயும் கோமதி அந்த சூழல் எப்படி இயங்குகிறாள், இந்த எம்கே சார் எப்படி இயங்குகிறாரு, மாதவன் எப்படி இயங்குகிறார். நமக்கே மாதவன் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு உருவாகுது இதுல. அது ரொம்ப முக்கியம் இல்ல. வில்லன் மாதிரி ஒரு சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தின் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு வார்த்தையில வந்து ரெண்டு பேரும் அவ்வளவு லவ்வா இருக்காங்க ஹஸ்பண்ட், கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. அவனுக்குள்ள வந்து அந்த ஆண் அப்படிங்கிற அந்த திமிருல தான் ஒரு அந்த மாதவனை பத்தி ஒரு வார்த்தை பேசணும்னு இவன் ஆள் வேற ஆளாயிடுறான். அங்கிருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த ஆண் மனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமானது. கடலின் ஆழத்தை அறிந்தாலும் அறிந்து கொள்ளலாம், ஆணின் மனதை அறிந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மையாக வந்திருக்க வேண்டிய பழமொழி. ஆனா சொன்னவன் ஆம்பளைங்கிறதுனால என்ன சொல்லிட்டான், கடலின் ஆழத்தை அறிந்தாலே அறிந்து கொள்ளலாம், பெண்ணின் மன ஆழத்தை அறிய முடியாதுன்னு சொல்லிட்டான். சொன்ன பழமொழிகளை பூரா சொன்னவன் யாருன்னு பார்க்கணும். இந்த பழமொழிகள் பொன்மொழிகள் எல்லாமே கரெக்டுன்னு நினைக்கக்கூடாது. சொன்னது யாரு, ஆணா பெண்ணா, ஆளும் வர்க்கமா உழைக்கும் வர்க்கமா, யார் சொன்ன பழமொழி யார் சொன்ன பொன்மொழின்னு கேள்வி கேட்கணும். ஆண் மனதை தான் அறிந்து கொள்ளவே முடியாது. எப்ப அவன் வந்து வாத்தியாரா இருக்கான், எப்ப ஆணா மாறுறான்னு தெரிய மாட்டேங்குது பாருங்க. மதுரையில தான் பொதும்புல தானே அந்த தலைமை ஆசிரியர் வந்து பாலியல் குற்றச்சாட்டுல மாட்டினாரு. மாதர் சங்கத்துல நாங்கள் போராடி அந்த ஆட்சிக்கு உள்ள போட்டோம். அது தலைமை ஆசிரியரா இருக்கான். அந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகிட்ட பாலியல் ரீதியான இது பண்றான். அப்ப அவன் தலைமை ஆசிரியர் நம்பி இந்த பிள்ளைய போகுது, அவன் டக்குன்னு ஆம்பளையா மாறிடுறான். பஸ்ல போகும்போது சக பயணி நினைச்சு போயிட்டு இருக்காங்க, திடீர்னு பொம்பளை பிள்ளை கண்டு அப்படி போய் இடிக்க போறான். அப்ப சக பயணிங்கிற ஒரு ஒரு கேரக்டர் மாதிரி ஆண் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறான். எப்போ ஆணா மாறினா எப்போ வந்து அவன் ஒரிஜினல் கேரக்டர் இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது பாருங்க. ஸோ இது வந்து ஆண் மனதினுடைய ஆழத்தை அறிவது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா இவன் ரொம்ப சேட்டைகள்லாம் காலகாலமா பண்ணி அதை வெளியே தெரியாம ஒரு பவுடரை போட்டு பூசி மறைஞ்சு மறைஞ்சு அதுல பெரிய எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. பொம்பளைகளுக்கு அது தெரியாது பாவம். மனசுல தோன்றது சொல்லி அழுவாங்க, கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க, மேட்ரு முடிஞ்சு வச்சு அவங்களுக்கு. இவன் தான் வச்சுக்கிட்டு சமந்துட்டு அலைவான். அதனால இவன் வந்து மனநோயிலே ஆயிடுறான். இவன் இந்த கதையில வர அவனுக்கு மனநோயிலே தான் ஆகிறான். மாயாக்கண்ணன் வந்து அப்பா அம்மா முகத்தை பார்க்க முடியல, அப்பா முகத்தை பார்க்க முடியல, மாமியார் மாமியார் வீட்டுக்கு தேடி போறான். அது மனசிறந்து பேச முடியல. இப்படியான ஒரு மன உளவியல் சிக்கலுக்குள்ள ஆண்கள் தான் இருக்காங்க. இந்த இப்ப இருக்கிற 2024 காலம் முழுவதுமே வந்து பெண்கள் சுதந்திரமாகிட்டே இருக்காங்க, ஆண்கள் மீண்டும் மீண்டும் உள்ளுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த மாற்றத்தை படம் பிடிச்சிருக்காரு. அப்படி ஒரு ஏரியாவும் இந்த நாவலுக்குள்ள இருக்கு. வரலாறுகள் சந்திப்பதும் மிக முக்கியமாக நாவலுடைய மையப்புள்ளியாக இருப்பது ஏற்கனவே சொன்னது போல, ஒரு பெண்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டால், பெண்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் அவர்களை யாராலும் தடுக்க முடியாது, அவர் கடைசி எல்லை வரை சென்று விடுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த நாவலுடைய மெசேஜ் வந்து அதுதான். நான் வந்து பொழிப்புரை சொல்லலை, இதன் மூலமாக இவர் என்ன சொல்ல வருகிறார் என்று நான் சொல்ல வரல, நிறைய சொல்ல வருகிறார். அதுல மையமாக இந்த ஒரு விஷயம் வந்து அப்படி தூக்கி வருது நமக்கு இந்த நாவல்ல. அந்த சித்திரை திருவிழா காட்சி ரொம்ப அபூர்வமான ஒரு காட்சி. கொடைக்கானல் காட்சி அதை விட ரொம்ப அருமையான காட்சி. அப்படி நிறைய வந்து நிலவியல் சார்ந்த பல காட்சிகளை வைக்கிறார் அவர். அந்த வெயில் பத்தி, அங்க இருக்கக்கூடிய அந்த பனி, குளிர் எல்லாமே வந்து இந்த நாவலுடைய மூடோட சேருது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம இது வந்து காலங்காலமா சங்க காலத்திலிருந்து வரக்கூடிய நிலமும் பொழுதும் தான் சங்க இலக்கியத்துல முக்கியமான முதல் பொருளாக இருப்பது நிலமும் பொழுதும். இதுல வந்து அந்த நிலம் மதுரை, கொடைக்கானல், கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில போய் அவங்க மாதவனை அவன் கூப்பிட்டு போறான். இவன் கூப்பிடல, கோமதி தான் கூப்பிடுறான். நீ வரீங்களா இல்லை நானே போறேன், நீ வரியா இல்லையான்னு கூப்பிட்டு போறான். கடைசி எல்லைக்கு போய் முக்கடல் சந்திக்கிற இடத்துல அங்க ஒரு ரூம்ல தங்கி இருக்கும்போது இவன் படம் வரைஞ்சி கொடுக்குறான். அதை அவனுடைய ஒரு முகத்தை வரைஞ்சி கொடுக்குறான். அந்த காட்சியெல்லாம் வந்து ஒரு கிளாசிக்கலான ஒரு மூவி மாதிரி, மிகச்சிறந்த மலையாள திரைப்படங்கள்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான காட்சி மாதிரி அந்த காட்சி வந்து வந்திருக்கு கிளைமாக்ஸ். அது இவனுக்கு தெரிஞ்சிருச்சு, மாயக்கண்ணனுக்கு தெரிஞ்சு இவன் வந்து சித்திர திருவிழாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு வேற கிட்ட போயிட்டாங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை அவன் சொல்றான், எனக்கு தெரியும்னு சொல்றான். அந்த செகண்ட்ல ஆக்சிடென்ட் ஆயிருது. கதையை அங்கே நடந்து முடிச்சிடாரு. ஸோ இப்படி ஒரு முக்கியமான நாவலை எழுதியிருக்கிற நரசிம்மை மனதார பாராட்டுகிறேன். தொடர்ந்து இதுவரைக்கும் எப்படி உங்க பயணம், எதை பற்றி கவலைப்படாம எப்படி உங்க பயணம் போய்கிட்டு இருக்கோ அதேபடியே நீங்களும் செல்வீர்கள், செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.